என்னம்மா தெரியாமல் பேசுகிறேன்? என் வீட்டில் கனெக்ஷன் இருக்குது, எனக்கு கனெக்ஷன் வேணாம்னு நான் சொல்லிட்டேன். நீங்கள் திரும்ப ரிப்பீட்டடாக எனக்கு கால் பண்ணிட்டே இருக்கீங்க. மோடமை கொடுன்றீங்க, மோடமை கொடுக்கணும்.
சரி சார், சரி சார்.
ம்.
சார் ஒரு நிமிஷம், மோடம் எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லிட்டு ரெக்வஸ்ட் ஏதாச்சும் ரைஸ் பண்ணிங்களா? இல்லை மெயில் ஏதாச்சும் போட்டிங்களா?
நான் யார்கிட்ட பண்ணணும்?
அது எல்லாமே நாங்கள்
நான் யார்கிட்ட பண்ணணும்? நான் யார்கிட்ட பண்ணணும்?
உங்களுக்கு சார் கனெக்ஷன் நீங்கள் எடுக்கும் போது மட்டும் கான்டாக்ட் பண்ணுறீங்களே சார், அப்போ அதே மாதிரி ரிட்டர்ன் பண்ணும்போதும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணணும்ல சார்.
கனெக்ஷன் எடுக்கும் போது நான் யாரையும் கான்டாக்ட் பண்ணல. உங்களை மாதிரி ஆளுங்க 100 பேர் கான்டாக்ட் பண்ணி ஹாத்வே ஹாத்வே ஹாத்வேன்னு ரோடு ரோடாக உட்காந்துருக்கீங்கல்ல, ரோடு ரோடாக உட்காந்துருக்கீங்கல்ல, கொடையை போட்டு உட்காந்துருக்கீங்களா? அதே மாதிரி சார் உங்களுக்கு என்ன பிரச்சனை?
சார் உங்களுக்கு நீடு இருந்ததுனால தானே சார் எடுத்தீங்க.
இருங்க, அதே இருங்க, அதே மாதிரி சார் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு ரோடு ரோடாக உட்காந்துருக்கீங்களா? கனெக்ஷன் வாங்க மட்டும் ரோடு ரோடாக கொடையை போட்டு உட்காடுறீங்களே, ஹாத்வேல என்ன பிரச்சனை? நாங்கள் தான் சர்வீஸ் சென்டர் ரோடு ரோடாக உட்காரல. நீங்கள் கனெக்ஷன் வாங்க மட்டும் ரோடு ரோடாக கொடையை போட்டு உட்காருங்க.
சரி சரி, இப்போ நீங்கள் என்ன இஷ்யூ சொல்லி நாங்கள் கிளியர் பண்ணி கொடுக்கல சொல்லுங்கள். என்ன இஷ்யூ சொல்லி நாங்கள் கிளியர் பண்ணி கொடுக்கலன்னு சொல்லுங்கள்.
யார்கிட்ட சொல்லணும்? யார்கிட்ட சொல்லணும்? யார் அந்த கன்சர்ன் பர்சன்? யார்?
நீங்கள் சொல்லுங்கள், நானே ஆள் அனுப்பி சரி பண்ணி கொடுக்குறேன்.
இவர் தான் கான்டாக்ட் பண்ண. இருங்க, இல்லை எப்போ எப்படி கொடுப்பீங்க? எப்போ கொடுப்பீங்க? யார்கிட்ட நான் கான்டாக்ட் பண்ண? உங்கள் பேர் ஒரிஜினல் பேர் எனக்கு தெரியாது. இது ஒரிஜினல், இது கோவாலேருந்து வருது இந்த நம்பரு.
சார் ஹேத்வேக்கு வெப்சைட் இருக்குது, ஆப் இருக்குது, எல்லாமே இருக்குது சார்.
இது கோவாலேருந்து வருதுங்க இந்த நம்பரு.
இப்போது நீங்கள் எங்கே எந்த இதில் சார், என்ன ஜென்ரேஷனில் தான் சார் இருக்கீங்க?
நாங்கள் ஏங்க அதெல்லாம் பண்ணணும்? இருங்க இருங்க, நீங்கள் ரோட்டில் இருங்க, நான் என்ன சொல்கிறேன்னா ரோட்டில் உட்காந்து கொடையை வச்சு தாங்க எங்ககிட்ட விற்றீங்க. அதே மாதிரி நான் ரோட்டில் யாராவது கொடையை பிடிச்சி இந்த ப்ராப்ளம் நாங்கள் சரி பண்ணுறதுக்கு இருக்கணும்னு இப்போ எத்தனை சென்டர் வச்சுருக்கீங்க, அதே மாதிரி வைங்க. இப்போ நான் என்னோட ப்ராப்ளம்னா மட்டும் நான் உங்களுக்கு இது ஆன்லைனை தேடணும், உங்கள் டோல் ஃப்ரீ நம்பரை தேடணும், அப்புறம் நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது, உங்களோட சர்வீஸ் சென்டருக்கு ஓடணும். ஆனால் நீங்கள் கனெக்ஷன் வாங்க மட்டும் ரோடு ரோடாக கொடையை போட்டு வைப்பீங்க.
சார்
எப்படி அது?
சார் ஹேத்வேல ஒரு நிமிஷம், ஹேத்வேல லட்சக்கணக்கில் கஸ்டமர் இருக்காங்க. உங்களுக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை வருது, அது ஏன்னு தான் தெரியல. அவ்வளோ பேர் யூஸ் பண்ணுறாங்க, அவ்வளோ பணம் கட்டுறாங்க, உங்களுக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை இருக்குது.
ம் ம் சரி. எனக்கும் ஹாத்வேக்கும் முன்விரோதம். ஏன்னா அந்த ஹாத்வேவோட ஓனருக்கும் எனக்கும் முன்பகை இருக்குது. அதனால நான் அப்படி பேசுகிறேன்னு நினைக்கிறேன். அப்படியா? ஏங்க உங்களோட ஹாத்வே ஓனர் யாருன்னே தெரியாதுங்க.
சார் ஏதாச்சும் தெரிகிற மாதிரி சார் ஏதாச்சும் சார் ஏதாச்சும் கொஞ்சம் மெச்சூராக பேசுகிறீங்களா?
ஆ, என்ன மெச்சூராக பேசணும்? இருங்க பாருங்க, என் வீட்டில் இருக்குங்க உங்களோட ஹாத்வே கனெக்ஷன். எனக்கு வேணா நான் ரீசார்ஜ் பண்ணிக்க போகிறேன். எனக்கு நீடு இல்லை. நான் 100 பேர்கிட்ட சொல்லிட்டேன், எனக்கு நீடு இல்லை, நீடு இல்லை, நீடு இல்லைன்னு.
சார் ஒரு நிமிஷம் சார், சார் ஒரு நிமிஷம் சார், இது டேட்டா
திரும்ப திரும்ப எனக்கு ஃபோன் பண்ணி, இருங்க, திரும்ப திரும்ப எனக்கு ஃபோன் பண்ணி ரீசார்ஜ் பண்ணுறீங்களா ரீசார்ஜ் பண்ணுறீங்களான்னு என்ன அர்த்தம்?
சார் கஷ்டம். நீங்கள் உங்கள் மொபைல் ரீசார்ஜ் 2 நாள் ரீசார்ஜ் பண்ணாமல் விட்டால் உங்களுக்கு கால் வராமல் இருக்குன்னு சொல்லிட்டு மொபைலை தூக்கியா போட்டுறீங்க, இல்லை சிம்மை தூக்கி போட்டுறீங்களா?
மொபைல் நீடடுங்க, மொபைல் நீடு.
கிடையாதுல்ல.
ஆனால் எனக்கு டேட்டா நீடு கிடையாதுல்ல. என் வீட்டில் இருக்க ஒய்ஃபை கனெக்ஷன் எனக்கு தேவையா இல்லை நான் முடிவு பண்ணணும், நீங்கள் முடிவு பண்ணக்கூடாது.
அப்போ நீங்கள் ரிட்டர்ன் பண்ணுவாங்க நீடு இல்லைன்னா.
கரெக்டாக?
அப்போ நீங்கள் ரிட்டர்ன் பண்ணுங்கள். டிவைஸ் எங்களுது தானே, உங்களுது இல்லைல்ல.
அப்போ நீங்கள் ரீஃபண்ட் பண்ணுங்கள். நான் ரீஃபண்ட் கொடுத்த பிறகு தான் நீங்கள் டிவைஸ் எடுத்து வச்சிங்க. அதே மாதிரி நீங்கள் ரீஃபண்ட் கொடுங்க, நான் டிவைஸை கொடுக்குறேன்.
சார் ப்ரொசீஜர்னு ஒன்று இருக்குது சார்.
நான் இருங்க, இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, இருங்க.
உங்கள் இஷ்டத்துக்கு பண்ண முடியாது, சரிங்களா?
நான் அதே தாங்க, உங்கள் இஷ்டத்துக்கு நானும் பண்ண முடியாதுங்க.
1000 பேர் யூஸ் பண்ணுறாங்க.
உங்கள் இஷ்டத்துக்கு இல்லை, உங்கள் இஷ்டத்துக்கு நானும் பண்ண முடியாது.
உங்களுக்கு மட்டும்தான் இப்படி இருக்குது.
நீங்கள் என்னோட டிவைஸ் உங்கள் நான் பணம் கட்டின பிறகு தான் நீங்கள் டிவைஸை கொண்டு வந்து வைக்கிறீங்க. அதே மாதிரி நீங்கள் பணத்தை கொடுத்துட்டு டிவைஸை கொடுத்துட்றேன்.
சார் நீங்கள் இன்டர்நெட் யூஸ் பண்ணும் போதெல்லாம் உங்களுக்கு நல்லா தானே சார் இருந்துச்சு. இப்போ உங்கள்கிட்ட யூஸ் பண்ணாத போது ஏன்னு கேட்கும் போது மட்டும் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கா?
சும்மாவா யூஸ் பண்ணால் மாசமான 600 பணம் கட்டணும்ல. ஏங்க, சும்மாவா யூஸ் பண்ணால் மாசமான 600 பணம் கட்டணும்ல. நீங்கள் என்னமோ ஃப்ரீயாக கொடுத்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
சார்
ஃப்ரீயாக கொடுத்தீங்களா?
சார் ஒரு நிமிஷம் சார். உங்களுக்கு இன்டர்நெட் இருந்துச்சு, நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணீங்க, நான் இல்லை சொல்லல. இப்போ உங்களுக்கு நீடு இல்லை, அது ஏதாச்சும் நீங்கள் ஒன்று க்ளோஸ் பண்ணணும் இல்லை ஆக்டிவேட் பண்ணணும், ரெண்டும் பண்ணலன்னா அது சிஸ்டமேட்டிக் கால்.
இருங்க இருங்க இருங்க,
உங்கள் நம்பர் எடுத்து யாருமே கால் பண்ணுறது இல்லை இங்கே, சரிங்களா?
ஒரு நிமிஷம் இருங்க. அப்படியே லைனில் இருங்க, அப்படியே லைனில் இருங்க. உங்களுடைய இன்னொரு கால் வருது, அப்படியே லைனில் இருங்க.